வணக்கம், welcome to Athaiyin samayal. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் தக்காளி சாதம் தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நான் வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். சட்டி சூடாயிட்டு ஆயில் சேர்த்துக்கிறேன்.
ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் கட் பண்ணிட்டு பார்த்துக்கவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சட்டி சூடாயிட்டு நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு பொரிஞ்சிச்சு. நான் வந்து பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை இந்த இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். சூடாயிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். வரமிளகா சேர்த்துக்கிறேன். வந்து கொஞ்சமாக இஞ்சி இது பூண்டு நசுக்கி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டேன். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கூட நான் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்துட்டேன். இப்போ நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். நான் 2 பேருக்கு தான் செஞ்சுருக்கேன் கொஞ்சமாக. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். அதை நான் வந்து இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். நான் இதில் உப்பு கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். நான் சாதம் வடிக்கும் போதே உப்பு சேர்த்துட்டேன் கொஞ்சம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆகிட்டு. நான் பண்ணது மாதிரியே நீங்களும் பண்ணி பாருங்கள்.
சாதம் செஞ்சுட்டேன். இப்போ நம்ம வந்து கடைசியாக இந்த மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி சாதம் செஞ்சுட்டேன். நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு வீடியோவில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.